விடுதலை சிறுத்தைகள் வந்து டெல்லியில கொண்டு போய் கொடுத்த அந்த கோரிக்கை மனுல என்ன சொல்றாங்கன்னா, ப்ரொபோர்ஷனேட் ரிசர்வேஷன் சொல்றாங்க. ப்ரொபோர்ஷனேட் ரிசர்வேஷன் என்ன? மக்கள் தொகை எவ்வளவு இருக்கோ அந்தந்த அளவு அவங்களுக்கு கொடுங்க அப்படின்னு தான் அவங்க சொல்றாங்க. அதை கூட நானே ஏத்துக்க முடியாது. எங்க மக்கள் தொகைக்கு ஏற்ப எங்களுக்கு ப்ரொபோர்ஷனேட் ரிசர்வேஷன் கொடுங்கன்னு அவங்க கேட்கலாம்ல, கேட்கல. ரெண்டாவது, ஒரு பேக்வேர்ட்னஸ் ஜட்ஜ்மெண்ட் சொல்லுது. பேக்வேர்ட்னஸ், பிற்படுத்தப்பட்ட தன்மை அப்படிங்கிறது என்னங்க? ஒரு குழி ரொம்ப கீழே இருக்கு, ஒரு குழி மே நடுவுல இருக்கு, இன்னொரு குழி மேல இருக்கு. அந்த மண்ணு நீங்க போடுறீங்கல்ல, அதுதான் ரிசர்வேஷனுடைய சதவீதம். ரொம்ப குழியா இருக்கிறவனுக்கு நீங்க என்ன பண்ணணும்? அதிக சதவீதம் அவனுங்களுக்கு கொடுத்தா தானே அவன் மேல அந்த அந்த குழி மேல வரும். நீங்க மக்கள் தொகை அடிப்படையில பேக்வேர்ட்னஸ் வந்து தீர்மானிக்க முடியாதுங்க. அது தவறான ஒரு பாதை.